தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கு கிடைக்கணும். திருப்பெரும்புதூர்ல தாம்பரத்துல நீ நிம்மதியா வாழணும். கஞ்சா ஒட்டுமொத்த tamil nadu முழுமைக்கும் கஞ்சாவினுடைய வேட்டையா காடாக மாறிடுச்சு. அதுவும் சென்னை போதை ஹப்புங்கிறான், கஞ்சாவுடைய ஹப்புங்கிறான். நான் சிறையில் இருக்கும்போது இதே தாம்பரத்தை சார்ந்த தாம்பரத்தில் இருக்கக்கூடிய வடநாட்டுக்காரர் ரெண்டு பேரும் என் கூட உள்ள உட்கார்ந்தான். அவன் சொல்றான், டேய் என்னடா வேலை பார்க்கற? டீ கடை வச்சிருக்கோன்றான். டீ கடை வச்சிருக்கின்ற கஞ்சா கேஸ் உள்ள வந்திருக்க. நாங்க பகல்லே டீ ஊத்துவோம், நைட்டு கஞ்சா விற்போம். சரி, எப்படி கடத்தி கொண்டு வருவே? நாங்க மாசம் ரெண்டு முறை ஊருக்கு போவோம். சரி, ஊருக்கு போகும்போது ரெண்டு பை கொண்டு வரும் ட்ரெயின்ல. ஆமா, ரெண்டு பையில பத்து பத்து கிலோ எடுத்து வருவோம், வந்து வித்துட்டு திருப்பி போயிட்டு வருவோம். சரி, யாரும் பிடிக்க மாட்டாங்களா? நாங்க ட்ரெயின்ல டிக்கெட்டும் எடுக்க மாட்டோம். ஆனா அவனுக்கு தெரிஞ்சிருப்பாருங்க, தமிழ்நாட்டுல ட்ரெயின்ல டிக்கெட் எடுக்காம வந்தா தமிழ்நாட்டுல பொழைச்சிக்கலாம்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா டிக்கெட்டே அவன் எடுக்கிறது இல்ல. வந்துடுறான், பத்து பத்து கிலோ கொண்டு வந்து வித்துட்டு போறான். தாம்பரத்துல கூடிய வடநாட்டு கடை டீ கடை முழுக்க முழுக்க கஞ்சாவை போட்டு டீயே விற்கிறான். அதனால எங்களுக்கு காலையில டீ அடிச்சு அப்படி சொல்லு மாப்பிள்ள அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. போதையை இவன் ஒழிக்க மாட்டான். ஏன்னா அவன் போதை போதை கடத்துறவனே பக்கத்துல படுக்க போட்டு வச்சிருக்கிறான். நான் மரியாதைக்குரிய அண்ணாமலைட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டு முடிக்கிறேன். திமுகவுடைய ஊழலை பற்றி பேசுகிற அண்ணாமலை, செந்தில் பாலாஜியை பற்றி பேசுகிற அண்ணாமலை, ஏவா வேலுவை பற்றி பேசுகிற அண்ணாமலை, ஜெகத் ரட்சகனை பற்றி பேசுகிற அண்ணாமலை, தங்கம் தென்னரசுவை பேசி பேசி பேசுகிற அண்ணாமலை எதற்காக தமிழ்நாட்டில் கனிம வள கொள்ளையை பற்றியோ ஆற்று மணல் கொள்ளையை பற்றியோ மலை கொள்ளையை பற்றியோ பேசுறது இல்லை? ஏன் மணல் ரத்னம் குறித்தோ மணல் கரிகாலன் குறித்தோ மணல் எஸ் ஆர் ராமச்சந்திரன் குறித்தோ பேசுறது இல்ல? ஏன் பேசுறது இல்லைன்னா, கோயம்புத்தூர் நீலகிரி தொகுதியில நாலாயிரம் கோடி ரூபாய மணல் கரிகாலனும் ரத்னமும் சேர்ந்து இறக்கியிருக்காங்க. ராமச்சந்திரனும் இறக்கி அண்ணாமலையும் இந்த எல்முருகனையும் வெல்ல வைப்பதற்கு கோயம்புத்தூர் தோட்டத்துக்குள்ள உட்கார்ந்துகிட்டு பணப்பட்டுவாடா இருந்துகிட்டு இருக்கு. நேர்மையின் சிகரம், எளிமையின் சிகரம், ஊழலை ஒழிக்க வந்த அண்ணாமலை, எங்க அண்ணன் சொன்ன மாதிரி உனக்கு உண்மையிலேயே நீ யார்ட்டையும் கை நீட்டல, நான் மணல் ராமச்சந்திரன் பணம் வாங்கல, ஆருத்ரால பணம் வாங்கலனா குழந்தை ராமர் மீது சத்தியம் செய்து நான் எந்த மணல் கொள்ளைட்டையும் காசு வாங்கல என்று சொல்ல முடியுமா? நீ சொல்லுவியா? எளிமையின் சிகரம் எட்டு லட்சம் ரூபாய் எங்களுக்கு மாசம் செலவாகுது, அது என் நண்பர்கள் தர்றாங்க. நாங்க நண்பர் இப்பதான் தெரியுது. நண்பர் யார் தெரியுமில? வேதாந்தா. அந்த நண்பர் யாரு தெரியுமில? லாட்ரி மார்டின். அந்த நண்பர் யாரு தெரியுமில? ராமச்சந்திரன். மணல் ராமச்சந்திரன் பணம் வாங்கிட்டு நீ என் மண் என் மக்களுங்கிறீங்க.